கைஸ், நம்ம இப்ப எங்க வந்திருக்கோன்னு கேட்டா பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம்.
இந்த இடத்துக்கு பேரு தான் ராக் பீச். ராக்குன்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபுல்லா பாறையும் கற்களும் நிறைஞ்ச இடம். ஆனாலும் பார்க்க நல்ல அழகா இருக்கு. இதை சுற்றி தான் நிறைய ரிசோர்ட் இருக்கு. பைசா உள்ளவியலுக்கு ஒரு குழப்பம் இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இல்லாதவிய வந்தது போல மூச்சு காட்டாத பெய்ய வேண்டியதா.
பாண்டிச்சேரி வந்து எதுக்கு விசேஷம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நான் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வரல. பட் எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்.
கடலை தொட்டு காந்தி தாத்தாக்கு சிலை இருக்கு. சிலையை சுற்றி ஒரு 8 பில்லர் இருக்கு. அந்த 8 பில்லருக்கு என்னங்கிற அர்த்தம் காணும். அதை பற்றி ஒன்றும் எனக்கு தெரியாது. அர்த்தம் தெரிஞ்சவியா கமெண்ட் பண்ணுங்க.
கைஸ், இது எங்க இருக்குன்னு கேட்டா ஓல்டு லைட் ஹவுஸ், அதுக்கு ஆப்போசிட் சைட்ல தான் இந்த காந்தி தாத்தாவோட சிற்பம் அமைச்சு வச்சிருக்காங்க. நான் நிக்கிறதுக்கு பின்னால இருக்கிறதா அந்த பீச்.
கைஸ், இந்த இடம் ரொம்ப அழகா இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இங்கதான் போட்டிங் வசதி எல்லாம் இருக்கு. ஆபத்து இருந்தாலும் அழகு இருக்கு.
இது ரொம்ப டேஞ்சரான ஏரியா. இங்க ஃபுல்லா கல்லடை.
இது ஒரு பிரிட்டிஷ் எம்பையரோட சிலை. கைஸ், இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். பாண்டிச்சேரியை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னா கூட இந்த பாண்டிச்சேரி டிராவல் மார்ட் இந்த அமைப்புக்குள்ள நம்ம போனோம்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக கேபின் அமைச்சு அங்க ஒவ்வொரு ஆட்கள் இருக்காங்க. நம்ம அங்க போயிட்டு அவங்கள்ட்ட டீட்டெயில் கொடுத்தோம்னா எந்த பாண்டிச்சேரியில என்னென்ன ஏரியா இருக்கோ எல்லா ஏரியாவும் சுத்தி காட்டி உங்களை கொண்டு கரெக்டாக பாதுகாப்பாக விடுவாங்க. அதுக்கான பேமெண்ட் மட்டும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் உங்களுக்கு. கைஸ், கடற்கரையை சுற்றி பார்த்தா ஃபுல்லா ரிசோர்ட்டு தான் நிறைஞ்சிருக்கு. அப்புறம் எங்க பார்த்தாலும் நீங்க இன்னும் பார்க்கக்கூடிய மரம், இது சின்னதாக தான் வளரும். இது என்ன மரம்னு உள்ளது பற்றி உள்ள டீட்டெயில் ஒன்றும் தெரியல. ஆனா பார்க்க அழகா இருக்கு. சின்னதா ஒரு காயும் காய்ச்சி அப்படி நிக்கு. இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, சரியா? கைஸ், இது அடுத்த ரிசோர்ட். இதுவரை நல்லா தான் போயிட்டு இருந்து ஹாட் சாக்லேட் கடையை கண்டது ஏன்னா கூட வந்த ஆளா தேடி பார்த்தா காணல. நேரம் உள்ள பொய்யாச்சு.
நானும் ஓடி உள்ள போனேன். அங்க போய் ஓரணத்து விலையை கேட்டதோட எனக்கு வயறொத்து. நான் சொன்னேன், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உனக்கு என்ன வேணுமோ எடு. ஒரு காஃபிக்கு விலை 100 ரூபா. அடுத்துள்ள காரியத்தை பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பல.
கைஸ், பார்த்தீங்கன்னா இது அடுத்த ரிசோர்ட். ரிசோர்ட்டு பகலம் தான். இங்க ஒரு தாத்தா நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா ஐஸ்கிரீமுக்கு வாண்டி கொடுத்து சமாளிச்சாச்சு. நம்ம டியூட்டி ஓவர்.
கைஸ், அடுத்து ஒரு முக்கியமான காரியம் சொல்லக்கு முன்னால நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாண்டிச்சேரியோட தலைமைச் செயலகம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடமே இங்கதான்.